இந்த வீடியோவில் ஒரு கதை சொல்ல போறேன். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. ஒரு ஊர்ல ஒரு பண்ணையார் இருந்தாரு. அந்த ஊர்ல இருந்த எல்லா நிலங்களும் அவருக்கு சொந்தமா இருந்தது. அவர்கிட்ட தங்கப்பன்னு ஒரு உழவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். தங்கப்பனுக்கு ஒரு சிறிய குடிசையும் கொஞ்சம் நிலமும் இருந்தது. தங்கப்பன் ஒரு நாள் பண்ணையார் கிட்ட வந்து, ஐயா, உங்களோட எல்லா நிலத்திலையும் உழுது விதை விதைச்சிட்டாங்க, என்னோட நிலம் மட்டும் காலியா இருக்குது, என் நிலத்துல விதைக்கிறதுக்கு கொஞ்சம் தானியம் தாங்கன்னு கேட்டான். உடனே பண்ணையாருக்கு கோபம் வந்துடுச்சு. நீ ஒன்னும் சொந்தமா பயிர் செய்ய வேண்டாம், என் நிலத்திலேயே உழுது பயிர் வை, அரை வயிறு கஞ்சியாவது கிடைக்கும்னு கோபத்தோட சொன்னாரு பண்ணையாரு. இத கேட்டதும் தங்கப்பன் சோகமா வீட்டுக்கு போய் பண்ணையார் தானியம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதை மனைவி கிட்ட சொன்னாரு. மனைவியும் குழந்தைகளும் பட்டினியா இருப்ப இருப்பாங்களேன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாரு தங்கப்பன். அவர் வருத்தப்பட்டதால கடவுள் தங்கப்பனுக்கு உதவி செஞ்சாரு. தங்கப்பன் வாழற குடிசையில குருவி ஒண்ணு கூடு கட்டி வாழ்ந்து வந்தது. அந்த குருவி நான்கு குஞ்சுகளை கூட்டுல பொறிச்சு இருந்தது. திடீர்னு அந்த குருவி கூட்டுக்குள்ள ஒரு பாம்பு நுழைஞ்சது. பாம்பு நுழைஞ்சதை பார்த்த குருவி குஞ்சுகள் கத்த ஆரம்பிச்சிடுச்சு. குருவி குஞ்சுகள் கத்துறத கேட்ட உழவன் பாம்பை பிடிச்சு கொல்வதற்குள்ள பாம்பு மூணு குஞ்சுகளை தின்னுடுச்சு. தரையில விழுந்த ஒரு குஞ்சு மட்டும் கால் ஒடிஞ்சு இருந்தது. அதை அன்போடு எடுத்து அதற்கு கட்டு போட்டு ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டான் உழவன். அதை மீண்டும் கூட்டுல வச்சு உணவு கொடுத்து உழவன் சூப்பரா பராமரிச்சுக்கிட்டு வந்தான். அந்த குருவியின் கால்கள் சரியானதும் அது பறந்து போயிடுச்சு. அந்த நேரத்துல தங்கப்பன் குடும்பம் ரொம்ப வறுமையில இருந்தது. அந்த சமயம் அவங்க வீட்டுக்கு வந்த அந்த குருவி உழவன் கையில மூணு விதைய கொடுத்தது. வீட்டு தோட்டத்துல ஒன்னையும், வீட்டின் முன்புறத்துல ஒன்னையும், மூணாவது விதைய வீட்டோட ஜன்னல் ஓரத்துலயும் நட்டு வைன்னு சொல்லிட்டு என் மீது அன்பு காட்டியதற்கு நன்றின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு. குருவி சொன்னபடியே மூணு விதைகளையும் அந்த உழவன் நட்டு வச்சான். மறுநாள் காலையில அங்க மூன்று பெரிய பூசணிக்காய்கள் காய்ச்சுது. இத பார்த்து உழவன் ஆச்சரியப்பட்டான். அந்த பூசணிக்காய ரெண்டு துண்டா வெட்டி பார்த்தான். அதுக்குள்ள இருந்து விதவிதமான உணவுப் பொருள்கள்லாம் வந்தது. அந்த உணவுப் பொருள்களை தங்கப்பன் குடும்பம் சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. மீண்டும் அந்த பூசணிக்காய ஒண்ணு சேர்த்தான் உழவன். பழையபடி அது முழு பூசணிக்காயா மாறிடுச்சு. ஓஹோ, இது மந்திர பூசணிக்காய் என்பதை தெரிஞ்சுக்கிட்டாரு உழவன். நமக்கு உணவு வேண்டும் என்றால் பிளந்தால் உணவு கிடைக்கும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது மாதிரி மீதமுள்ள ரெண்டு பூசணிக்காயும் பிளந்து பார்த்தாங்க. அதுல ஒரு பூசணிக்காயில அழகழகான ஆடைகள், விலை உயர்ந்த மணிகள், மற்றொரு பூசணிக்காயில பொற்காசுகள் எல்லாமே கிடைச்சது. அதுக்கு பிறகு தங்கப்பன் குடும்பம் பெரிய வசதியான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. இதனை தெரிஞ்சுக்கிட்ட பண்ணையாரு தங்கப்பனை கூப்பிட்டு, உனக்கு எப்படி இவ்ளோ வசதி வந்தது, இவ்ளோ செல்வம் எப்படி வந்தது, உண்மைய சொல்லுன்னு பண்ணையாரு தங்கப்பனை கேட்டாரு. உழவனும் நடந்ததை எல்லாத்தையும் அப்படியே சொன்னான். அதை கேட்ட பண்ணையார், அவர் வீட்டுக்கு மேல் பகுதியில குருவி கூடு ஒன்ன அவரே செஞ்சு வச்சாரு. ஒரு குருவி வந்து அந்த கூட்டுல தங்கி நாலு குஞ்சுகள் பொரிச்சுது. பாம்பு வரவே இல்லை. அதனால அவரே அந்த குருவி கூட்ட கலைச்சாரு. மூணு குஞ்சுகளை கொன்னாரு. ஒரு குருவியின் காலை உடைச்சி கீழே போட்டாரு. பிறகு கால் உடைஞ்ச குருவியிடம் அன்பு காட்டுவது போல நடிச்சு உணவு கொடுத்தாரு. கால் சரியான அந்த குருவி கூட்ட விட்டு பறந்து போயிடுச்சு. பண்ணையாரு குருவி விதை கொடுக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அதே மாதிரி ஒரு நாள் குருவி வந்து கதவை தட்டுச்சு. பண்ணையார்கிட்ட மூணு விதைகளை கொடுத்துட்டு ஒன்ன வீட்டின் பின்புறமும் ரெண்டாவது வீட்டின் முன்புறமும் மூன்றாவது கிணற்று ஓரமும் நட்டு வைன்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு. மூன்று தானியங்களையும் பண்ணையாரு நட்டு வச்சாரு. மறுநாளே மூணு பெரிய பூசணிக்காய்கள் காய்ச்சி இருந்தது. பண்ணையாரு மூணு பூசணிக்காய்களையும் வெட்டினாரு. அதுல ஒரு பூசணிக்காயில இருந்து எண்ணற்ற பூச்சிகள் வயல்ல விளைஞ்சிருந்த பயிர்களை ஒரு நிமிஷத்துக்குள்ள நாசம் பண்ணிடுச்சு. இரண்டாவது பூசணிக்காயில இருந்து நெருப்பு வெளிப்பட்டு அவரோட மாளிகை வீட்டை சாம்பல் ஆக்கிடுச்சு. மூன்றாவது பூசணிக்காயில இருந்து பாம்பு, தேலு, பூரான் போன்ற விஷப்பூச்சிகள் வெளியே வந்தது. இதையெல்லாம் பார்த்து பயந்து ஓட ஆரம்பிச்சாரு பண்ணையார். இதுக்கு பிறகு தன்னோட பேராசை தான் இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறதுக்கு காரணம் என உணர்ந்தாரு பண்ணையார். இந்த கதையில வர பண்ணையார் குணம் மாதிரி நாம இருக்கக்கூடாது. பண்ணையாரோட பேராசையால தான் இவ்வளவு அழிவுகள் பண்ணையாருக்கு ஏற்பட்டது. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பொறாமப்படக்கூடாது, பொறாமை குணத்துடன் இருக்கக்கூடாது. பொறாமை குணம் தன்னைத்தானே அழிக்கும் சக்தி வாய்ந்தது. நல்ல எண்ணங்களையே வளர்த்து கொண்டு நல்லவர்களாக வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.